பெரு நாட்டில் சுதந்திர தின விழா கொண்டாட்டத்தின் போது அரசுக்கு எதிரான போராட்டத்தில் போலீசாருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே மோதல் ஏற்பட்டது. அந்நாட்டில் கடந்த 2022 மற்றும் 2023 ஆண்டுகளில் அரசுக்கு எதிராக நடந்த போராட்டங்களில் 50க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். இறந்தவர்களின் உறவினர்களும் கல்லூரி மாணவர்களும் பெரு நகரில் நடைபெற்ற சுதந்திர தின விழாவில் உரையாற்றும் அதிபர் டீனா பொலுவர்த்தேவை முற்றுகையிட முயன்றனர். அப்போது போலீசார் கண்ணீர் புகைகுண்டுகளை வீசியும் தடியடி நடத்தியும் கலைத்ததால் அந்த இடமே போர்க்களம் போல மாறியது. இந்த சம்பவத்தில் பலர் காயமடைந்ததாக பெருநாட்டின் ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
Fusilando al pueblo, les está matando. Este es el que trabaja la DINA asesina.
அல்பேனியாவின் கடலோர கிராமமான போர்ஷ் அருகே காட்டுத்தீ பரவியது. இதனால் வானத்தில் புகை மூட்டங்கள் கிளம்பின. இந்த காட்டுத்தீயால் கடற்கரைக்கு மேலே உள்ள மலைச்சரிவுகளில் இருந்து புகை கிளம்புவதை ட்ரோன் காட்சிகள் காட்டின. மேலும் ஹெலிகாப்டர் மூலம் தண்ணீரை ஊற்றி தீயை அணைக்கும் பணி ஒருபுறம் நடைபெற்றது. ட்ரெண்டை ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.